வணக்கம், நான் Sudharson Mahesh. தினத்தந்தி நாளிதழ் 75 ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக தமிழகத்தில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருக்கக்கூடிய தினத்தந்தி நாளிதழ் அவங்க வந்து தந்தி டிவி அப்படின்ற பெயரில் 24 மணி நேரமும் செய்தி தொலைக்காட்சியை பல வருடங்களாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு டீசெண்டான செய்திகளை வழங்கக்கூடிய, டீசெண்டான இந்த சென்ஸ் வந்துட்டு பெருமளவில் எல்லா செய்தி ஊடகங்கள் மேலேயும் இவர்கள் சார்பு அவர்கள் சார்பு அப்படின்னு சொல்லும் பொழுது தந்தி டிவியினுடைய ஆங்கர்ஸ், நெறியாளர்கள் இவர்கள் மேலே பெரிய அளவில் எந்த சாயமும் பூச முடியாது. மற்ற எல்லா சேனலையும் கம்பேர் பண்ணும் பொழுது அது நியூஸ் 18, புதிய தலைமுறை, நியூஸ் 7 இந்த மாதிரி நடுநிலையாக இருக்கக்கூடிய பல சேனல்களுக்கு மத்தியில் அசோகவர்ஷினியோ ஹரிஹரனோ கார்கேவோ இவர்கள் மேலே பெரிய அளவில் இவர் இந்த சார்பாக பேசக்கூடியவர் அந்த சார்பாக பேசக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சாயமும் பூச முடியாத அளவுக்கு ஓரளவு நியூட்ரலாக போயிட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த டிபேட்டில் கூட வந்துட்டு மற்ற எல்லா சேனல்ஸ்லேயும் 3:2ன்னு 5 பேரை கூப்பிடக்கூடிய அந்த டிபேட்டில் கூட இவங்க 4 பேர் தான் கூப்பிடுவாங்க. இந்த பக்கம் 2 பேர் அந்த பக்கம் 2 பேர்னு சொல்லிட்டு ஓரளவு நியூட்ரலாக நிகழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தந்தி டிவி அவங்க புதுசாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலில் இறங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை நம்மளால் பார்க்க முடியுது. தந்தி 1 அப்படின்ற பெயரில் தான் வந்துட்டு அந்த சேனல் ரன் ஆக போகுது அப்படின்றத பார்க்க முடியுது. thanthi1.com அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் அவங்க ஆன்லைனில் சில விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சேனலில் எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு ஜென்ரல் என்டர்டெயின்மெண்ட் சேனலாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு சினிமா, சீரியல்ஸ், புராண தொடர்கள், ஆன்மீக தொடர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. சீரியல்ஸ்னு பார்த்தோம்னா இதற்கு முன்னாடி சன் டிவியில் ஒளிபரப்பான பழைய சீரியல்ஸை இப்போ நிறைய கலைஞர் டிவி மாதிரியான சேனல்ஸில் போட்டுட்ருக்கிறாங்க. அந்த மாதிரியான சில சீரியல்ஸை அதில் ஒளிபரப்ப போகிறாங்க அப்படின்றது நம்மளால் கணிக்க முடியுது. அதே நேரத்தில் பக்தி தொடர்கள், கிருஷ்ணர், விநாயகர், ஹனுமன் இந்த மாதிரியான பக்தி தொடர்களை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வரலாற்று சம்பந்தமானது தொடர்கள்னு பார்த்தோம்னா போரஸ், சந்திரகுப்த மௌரியர் இந்த மாதிரியான தொடர்களையும் நம்ம எதிர்பார்க்கலாம். சினிமான்னு பார்த்தோம்னா நேரடியான தமிழ் படங்கள், மற்ற மொழி படங்கள், பாலிவுட்லேருந்து, தெலுங்குலேருந்து, மலையாளத்திலேருந்து மற்ற மொழி படங்களினுடைய டப்பிங் படத்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த டிவி லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்துட்டு சோதனை ஓட்டமாக போயிட்டுருக்குது. ஏர்டெல் டிடிஹெச்சில் அந்த சேனல் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நம்பரில் தான் வந்துட்டு தந்தி 1 அப்படின்ற பெயரில் சினிமா சேனல்ஸ்லாம் வரக்கூடிய அந்த கேட்டகரியில் தான் வந்துட்டு இந்த சேனலையுமே வந்துட்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது அதிகமான சினிமாஸ் போடக்கூடிய, கொஞ்சமாக சீரியல்ஸ் போடக்கூடிய நம்ம கலர்ஸ் தமிழ், ராஜ் டிவி இந்த மாதிரியான சேனல்ஸ் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இப்படியாக பத்திரிகையில் இருந்து செய்தி தொலைக்காட்சியிலிருந்து பல முயற்சிகளை எடுத்து அதில் சாதனை படைத்த Thanthi TV general entertainment channel அப்படின்ற பொழுதுபோக்கு தொலைக்காட்சியிலையும் தன்னை ஈடுபடுத்திக்க போகிறாங்க தந்தி 1 அப்படின்ற பெயரில். அந்த தொலைக்காட்சி வெற்றிகரமாக தன்னுடைய பயணத்தை அமைக்கிறதுக்கு நாமளும் வாழ்த்துக்களை சொல்லிடலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.